ஸலவாத் மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே இன்று இந்த சென்ற மாதம் வழக்கம் போல பல லட்சக்கணக்கான ஸலவாத்துக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஓதியிருக்கிறார்கள். அவை அனைத்தையுமே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஹதியாவாக இப்பொழுது அனுப்புகின்றோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கும் அனைத்து நபிமார்களுக்கும் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுக்கும் அனைத்து இறைநேசர்களுக்கும் நம்முடைய மூதையர்களுக்கும் அனைத்து மூமின்களுக்கும் நாம் இதனை ஹதியாவாக அனுப்புகின்றோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. கணிதகுருகளே, நிச்சயமாக ஸலவாத் என்பது மாபெரும் அமல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடன் பெயருடன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை தன்னுடைய பேருடன் இணைத்து இருக்கின்றான். அவருடைய அந்தஸ்து அல்லாஹ்வுடைய கிருபையிலே மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்றது. அல்லாஹ்வும் மலக்குகளுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத் ஓதுகிறார்கள், நம்மை ஓத செல்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அன்பாகப்பட்டது அதனுடைய வெளிப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை ஸலாத் ஓதுனா அல்லாஹ் நம் மீது 10 தடவை ஸலாத் ஓதுகின்றான். அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளோ பெரிய பாக்கியம். ஆகவே நாம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத் ஓதுவோம். கணிதக்குரியே, கணிதக்குரியே, இன்று அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே கணிதக்குரியே அல்ஹம்துலில்லாஹ் இன்று இந்த சென்ற மாதம் பல லட்சக்கணக்கான ஸலாத்து ஓதிருக்கிறாங்க. அதில் முதல் நிலையாக வழக்கம் போல் ஷாஹுல் ஹமீத் வந்திருக்கிறாங்க. 11,09,200 ஸலாத்து ஓதிருக்கிறாங்க. அவர்களுக்கு நாம் ஹஸ்புன் அல்லாஹ் நீ முலக்கு என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் போதுமானவன், ஹஸ்புன் அல்லாஹ் ஒ நீமல் வக்கீல், சிறந்த பொறுப்புதாரி. இது மிக சிறந்த ஒரு துவா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலே போடும் பொழுது அவர்கள் ஓதிய இந்த துவா, இதன் காரணமாக அல்லாஹ் பாதுகாத்தான். அவன் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இதை அதிகமாக ஓதும் பொழுது அந்த பிரச்சனை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். அடுத்ததாக திண்டுக்கலை சேர்ந்த மும்தாஜ் அவர்கள் 5,70,000 அவருடைய கணவர் 10,000 சலாத்து ஓதிருக்கிறாங்க. அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய என்னன்னு சொன்னால், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் இதை யார் ஓதி அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்களோ அல்லாஹ் அவர்களை அந்த பிரச்சனையை விட்டு பாதுகாப்பான நிமிஷம் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே அப்படிப்பட்ட இதனை அவர்களுக்கு வழங்குகின்றோம். மூன்றாவதாக 5 லட்சம் சலாத் ஓதியிருக்கிறாங்க. அவங்க பேர் சொல்லலை. அவங்களுக்கு யா ஹையூ யா கையும் பிரஹமத்திக அஸ்தகீத், இது மிக உயர்ந்த துவா. இதனை ஓதி நம்ம துவா செஞ்சோம்னா அல்லாஹ் கபூல் செய்வான். அதுக்கப்புறம் 500 சலாத்திலிருந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வரையும் சலாத் ஓதிருக்கிறாங்க. இவ அனைவருமே உயர்ந்த நிலையில் உள்ளவங்க தான். இது வந்து யார் அதிகமாக சலாத்து ஓதுறாங்களோ அவங்களுடைய அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை, நிமிஷம் நெருக்கத்தை அதிகமாக பெற போகிறாங்க. யார் அதிகம் முயற்சி செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு நன்மை கிடைக்கும். அவர்களுக்கு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அர்ஷுடைய புதையல் என்ன நிமிஷம் சொன்னாங்களே, அதை நம்ம ஹதியா செய்கின்றோம். ஆகவே இதை நீங்கள் அனைவருமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டதனை 100 நூறு ஓதி துவா செஞ்சின்னு சொன்னால் அல்லாஹ் கபூல் செய்வான். அனைவருமே இதை அனைத்தையும் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். நம்ம தனித்தனியாக கொடுத்தா கூட இது எல்லாருக்கும் பொதுவானதான். ஆனால் இந்த இடத்துல கௌரவிக்கும் விதமாக நம்ம ஒரு தனித்தனியாக கொடுத்துருக்கின்றோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. நாம் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது துவா செய்வோம். சலவாத்துடைய சிறப்பு உங்களுக்கு தெரியும். நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம அதிகமாக சலாவத்து ஓதி துவா செஞ்சால் அல்லாஹ் கபூல் செய்வான். இதை புரிந்து கொள்ளுங்கள். சில பேர் வந்து 1 லட்சம் நியத்து வச்சு ஓதி துவா செய்கிறாங்க. அந்த 1 லட்சம் முடியும் பொழுது அதனை அல்லாஹ் கபூல் செய்வதை பார்க்க முடிகிறது. ஆகவே எவ்வளோ தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு சொன்னால் 1 லட்சம் சலாவத்து, எந்த சலாத்தாலும் சரி தான், நமக்கு எல்லா ஈஸியான உள்ள சலாவத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஓதி நியத்து வச்சு ஓதி அதை நீங்கள் துவா செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்வதை நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே அப்படிப்பட்ட இந்த சலாத்து உங்களுடைய அங்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அதே மாதிரி 5 நேர தொழுகை அந்த நேரத்தை தொழுங்க. சுன்னத்தான வாஜிபான தொழுகையை விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத்தை இஷ்ராக் லுஹா அவாபின் தொழ முயற்சி செய்யுங்க. அது மாத்திரம் இல்லாமல் காலை மாலை தஸ்பீஹாத்துகளை உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வாருங்க. சலாத்து ஓதுறீங்க. அது மாத்திரம் இல்லாமல் நம்ம மூன்றாவது கலிமா சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலிய்யுல் அலீம் 100 தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர் 100 தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி 100 தடவை. பாக்கி நீங்கள் ஸலாவத்து லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் ஓதிக்கிறீங்க. இதெல்லாம் ஒவ்வொரு 100 தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் பாக்கி நேரத்தில் என்ன செய்யுங்க, ஸலாத்து அதிகமாக ஓதுங்க. அதே மாதிரி குர்ஆனையும் குறைஞ்சபட்சம் ஒரு ஜூஸு டெய்லி ஓத முயற்சி பண்ணுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி 100 தடவையாவது ஓதுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 தடவை தினம் ஓதிருக்கிறாங்க. ஆகவே இதெல்லாம் செஞ்சுட்டு ஸலாவத்து அதிகமாக ஓதுனீங்கன்னு சொன்னால் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு கிடைப்பதற்கு பெரிய வாக்கியம் கிடைக்கும். யாருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு கிடைச்சோ அவங்க வெற்றி பெற்றாங்க. ஆகவே அப்படிப்பட்ட கூட்டத்தில் அல்லாஹ் என்னை உங்களை ஆக்குவானாக.
اللهم إني أسألك بأني أشهد أنت الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. أنت الله المنان بديع السماوات والأرض يا أكرم الأكرمين يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. حسبنا الله نعم الوكيل نعم المولى نعم النصير. ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. يا حي يا قيوم برحمتك أستغيث. اللهم إني أسألك بأني أشهد أنت الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا حول ولا قوة إلا بالله العظيم. யா அல்லாஹ், உன்னுடைய எந்த சிறப்பான பேரை கொண்டு பிரார்த்தனை செய்தால் நீ ஏற்றுக்கொள்வாய், அந்த சிறப்பான பேரை கொண்டு நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய எந்த சிறப்பான பேரை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகா அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்தார்களோ யா அல்லாஹ், அந்த பேரை கொண்டு பிரார்த்தனை செய்யணும் யா அல்லாஹ். உன்னுடைய யா அல்லாஹ், உன்னுடைய எந்த சிறப்பான பேரை கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை பிரார்த்தனை செய்தார்களோ அந்த சிறப்பான பேரை பரக்கத்து கொண்டு கேட்கணும் யா அல்லாஹ். உன் கிருபையை கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா அல்லாஹ், பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயா அல்லாஹ், உற்றார் உறவினர் பாவங்களை மன்னிப்பாயா அல்லாஹ், உலக முஸ்லிம் அனைவரும் மன்னிப்பாயா அல்லாஹ், உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவாயா அல்லாஹ், நேர்வழி ஹிதாயத் தந்துடுவாயா அல்லாஹ், ஹிதாயத்து கொடுத்து அவர்கள் அனைவரும் பாவம் மன்னிப்பாயா அல்லாஹ். ஐந்து நேரம் தொழக்கூடியவர்களாகவும் சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழக்கூடியவர்களாகவும் தஹஜ்ஜுத் தொழக்கூடியவர்களாகவும் யா அல்லாஹ், உன்னுடைய அஸ்லாம் உன் நபிசாஸ் மீது ஸலாத்து அதிகமாக ஓதக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயா அல்லாஹ். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. உன்னுடைய கிருபை இல்லாமல் யாரும் எந்த நன்மை செய்ய முடியாது. உன்னுடைய கிருபை இல்லாமல் எந்த தீமை விட்டு திரும்பி விட முடியாது யா அல்லாஹ். உன்னிடமே எங்களுடைய தேவையை ஒப்படைக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் உன் மீது உன் ஹபீப் மீது ஸலாத்து இருக்கிறார்களோ, இந்த குரூப்பில் இருக்கிறார்களோ, அவர்கள் அனைவருடைய தேவை நேற்று வைப்பாயா அல்லாஹ். அனைவருடைய கஷ்டம் நீக்கவாயா அல்லாஹ், நோயினுடைய நீக்குவாயா அல்லாஹ், நோயில்லாத வாழ்க்கை தந்துடுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் குரூப்பாக துவா செய்கின்றோம் யா அல்லாஹ், துவா ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். இதிலே சில பேர் அதிகமான ஸலாத்து இருக்கிறார் யா அல்லாஹ், அவருடைய துவா பரக்கத்தை கொண்டு அந்த ஸலாத்து பரக்கத்தை கொண்டு எங்களுக்கும் என்ன செய்யா அல்லாஹ் அனைத்து விதமான கிருபையை கிடைக்க செய்வாயா அல்லாஹ். இதில் குறைவாக ஸலாத்து இருக்கிறார்களே அவர்களுக்கும் அந்த பரக்கத்தை கிடைக்க செய்வாயா அல்லாஹ், எங்களுக்கு கிடைக்க செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு ஜமாத்தாக இருந்து நாங்கள் இதை முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம் யா அல்லாஹ். யாரெல்லாம் இதுக்கான முயற்சி செஞ்சிருக்கிறார்கள் கிருபை செய்யா அல்லாஹ், ஒரு அவளை உடல் ஆரோக்கியம் தருவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு யாருக்கெல்லாம் கடன் இருக்கிறதோ கடனை முழுமையாக நீக்குவாயா அல்லாஹ். வாழ்க்கையிலே யாருக்கெல்லாம் வியாபாரத்தில் குறை இருக்கிறதோ வியாபாரத்தை பறக்க செய்யா அல்லாஹ், வருமானத்தை பறக்க செய்யா அல்லாஹ். ஆண் பிள்ளை இல்லாதவருக்கு ஆண் பிள்ளைகளும், பெண் பிள்ளை இல்லாதவருக்கு பெண் பிள்ளைகளும் யா அல்லாஹ், பிள்ளைகளே இல்லாதவருக்கு பிள்ளைகளும் யா அல்லாஹ், கணவன் இல்லாதவருக்கு சரியான கணவன்களும், மனைவி இல்லாதவருக்கு சரியான மனைவிகளும் யா அல்லாஹ், யாரெல்லாம் உறவை முறித்து கொண்டு வருகிறார்கள் அவர்களையும் சேர்த்து வைப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கணவன் மத்திய இடத்துல ஒரு அன்பை பாசத்தை ஏற்படுத்துவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், சாந்தி சமானத்தை ஏற்படுத்துவாயா அல்லாஹ். உலக மக்கள் அனைவருக்கும் இஸ்லா நேர்வழி காட்டுவாயா அல்லாஹ். சாந்தி சமானம் உலகம் முழுவதும் ஏற்படுத்துவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களின் துவா ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு பொருட்டாலும் யா அல்லாஹ், இந்த திக்ர் மஜ்லிஸ் பொருட்டாலும் ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக தவ்வாபுர் ரஹீம். ஸல்லல்லாஹு அலா கைரி சய்யிதினா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சந்திப்போம் அடுத்த மாதம்.